الحمد لله الحمد لله رب العالمين نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق مبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا منيرا صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فيا أيها الناس اتقوا الله العظيم العز وجل وأطيعوه. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألم تروا أن الله سخر لكم ما في السماوات وما في الأرض وأسبغ عليكم نعمه ظاهرة وباطنة ومن الناس من يجادل في الله بغير علم ولا هدى ولا كتاب منير. صدق الله العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: والذي نفسي بيده لا تقوم الساعة حتى تقلم السباع الإنس وحتى يقلم الرجل عذبة صوته وشراك نعله وتخبره فخذه بما أحدث أهله بعده. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய ஆசிரியர்களே, மேலும் பாசத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இந்த மனித குலத்திற்கு வழங்கிய ஒரு மாபெரும் ஆற்றல், ஒரு சிறப்புமிக்க ஆற்றல் என்னன்னு பார்த்தால் அதுதான் அறிவாற்றல். அதன் மூலம்தான் மற்ற எல்லா படைப்புகளிலிருந்து இந்த மனித படைப்பு என்பது வேறுபடுகின்றது. ஒரு பொருளை பொறுத்தவரை அந்த பொருளை பகுத்தறிவதற்கும் அதன் பொருளை உணர்வதற்கும் அது நன்மை தீமை என்று தெரிவதற்கும் அவனுடைய அறிவு என்பது உதவியாக இருக்கின்றது. பொதுவாக மனிதன் எந்த விளக்கமாக இருக்கட்டும், எந்த ஞானமாக இருக்கட்டும், எந்த கல்வியறிவாக இருக்கட்டும், அவன் இரண்டு வழியில் அதை பெறுகிறான். முதலாவதாக புலன்களின் வழியாக பெறுகிறான். கண், காது, வாய் போன்ற ஐம்புலன்களின் மூலம் பெறுகின்றான். இரண்டாவதாக இந்த மனிதன் அறிவாற்றல், மூளை, சிந்தனை, இதன் மூலம் அந்த மனிதன் அறிவை பெறுகின்றான். இதனால் மட்டும் எல்லா விஷயத்திலும் இந்த மனிதனால் கற்றுக்கொள்ள முடியும் என்றால் இந்த அனைத்திற்கும் எல்லை என்பது உண்டு. அவனால் எல்லா விஷயத்தையும் இதன் மூலம் கற்றுக்கொள்ள முடியாது. எனவே மூன்றாவதாக ஒன்று தேவைப்படுகின்றது. புலன்கள் பொய் பேசும், புலன்கள் தவறிழைக்கும், அறிவாற்றல் தவறான விஷயத்தை கற்றுத்தரும், தீமையை நன்மை என்று கற்றுத்தரும். ஆனால் நல்லதை மட்டும் தரக்கூடிய ஒரே அறிவு, தீமையை விட்டு தடுக்கக்கூடிய ஒரே அறிவு இறைவனிடமிருந்து வரக்கூடிய வஹி ஆகும். அதே போல இந்த உலகத்தில் யாரும் எனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று, எனக்குத்தான் எல்லா அறிவும் இருக்கும் என்று யாராலும் பூரணம் பெற முடியாது. இதற்குத்தான் அரபியில் ஒரு கூற்றை கூறுவார்கள், மன் அத்தஆ மினல் இல்மி காயத்தஹு ஃபகத் அஸ்ஹர மின் ஜஹ்லிஹி நிஹாயத்தஹு. எல்லாம் தெரியும் என்று அறிவின் எல்லை வரை எனக்கு உண்டு என்று எவன் வாதுகின்றானோ அவன் அறியாமையின் உச்சக்கட்டத்தில் இருக்கின்றான் என்று கூறுவார்கள். அதே போல நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கடலோரம் பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது ஒரு சிட்டுக்குருவி தன்னுடைய வாயால் தண்ணீர் அருந்து கொண்டிருக்கின்றது. அதை கண்ட ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடம் கூறினார்கள், யா மூசா மா நகஸ மின் இல்மி வ இல்முக் மின் இல்மி இல்லல்லாஹ் இல்லா கனகரத்தின் ஹாதல் உஸ்ஃபூர் ஃபில் பஹர். மூசாவே, எனது அறிவும் உமது அறிவும் அல்லாஹ்வின் அறிவிலிருந்து எதையும் குறித்து குறைத்து விடவில்லை. இந்த குருவி கடலில் தனது அலகால் எடுத்து ஒரு துளி தண்ணீர் அது அதை குடிக்கும் அளவை போல என்று கூறினார்கள். அதாவது கற்றது கையளவு, கல்லாத உலகளவு என்று கூறுவார்கள். இந்த மனிதர்கள் எவ்வளவுதான் கற்றுக்கொண்டாலும் எவ்வளவுதான் அறிவுள்ளவர்களாக இருந்தாலும் அது வெறும் கையளவு தான். இறைவனுடைய ஞானம் என்பது கடல் அளவு, அதற்கு எல்லை என்பதே இல்லை. எனவே நமது அறிவையும் நமது சிந்தனையும் தோற்கக்கூடிய இடத்தில் ஒருபோதும் இந்த வஹி என்பது, இறைவனிடம் வந்திருக்கக்கூடிய அறிவு என்பது ஒருபோதும் தோற்காது. அதே போல இந்த இந்த அறிவியல் வளர்ச்சிக்கும் இதன் மூலம் இந்த மனிதன் தன்னுடைய அறிவாலும் சிந்தனையாலும் நிறைய சாதனைகள் போல மனித குலம் சாதித்துக் கொண்டிருக்கின்றது, இன்னமும் சாதிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இப்படிப்பட்ட நிலையில் பல தகவல் தொழில்நுட்பத்துடைய வளர்ச்சியை நாம் பார்க்க முடிகின்றது. கார் தானாக ஓட்டி செல்கிறது, உணவை தானாக சமைத்துக் கொடுக்கிறது, எந்தவித மருத்துவரும் இல்லாமல் சிகிச்சை செய்கிறது. இது போன்ற தொழில்நுட்பம் வளர வளர மனிதனுடைய மனிதத்திற்கு மாற்றாக இந்த தொழில்நுட்பம் இருப்பதாக நம்மால் பார்க்க முடிகின்றது. இப்படிப்பட்ட செயற்கை உருவாக்கத்தின் உச்சகட்டம் தான் இந்த நூற்றாண்டினுடைய மிக வளர்ச்சியாக கருதப்படுகிற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு ஆகும். இது எல்லா அறிவியல் கண்டுபிடிப்புகளையும் போல இதிலும் இரண்டு முனைகள் உண்டு. அதை நாம் ஆக்கத்திற்காக பயன்படுத்துகின்றோமா அல்லது ஆபத்திற்காக பயன்படுத்துகின்றோமா என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக அன்பிற்குரியவர்களே, இதை உலகம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆட்டோமேஷன் என்று சொல்லக்கூடிய தானாக செயல்படக்கூடியதாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இதை மக்கள் அனைவரும் வரவேற்க தொடங்கிவிட்டார்கள். இதற்காக நாம் பல காரணங்களை சொல்ல முடியும். கால தாமதம் இல்லாமல் எல்லா வேலையும் செய்து கொடுக்கின்றது, ஓய்வு தேவைப்படாமல் வேலை செய்கின்றது, எந்தவித சோர்வும் இல்லாமல் வேலை செய்கின்றது. இதனால் இப்புள்ள சமூகம் இந்த தொழில்நுட்பத்தை கம்பளம் விரித்து வரவேற்க தொடங்கிவிட்டது. அதே போல இதனுடைய வேலையை குறித்து பார்த்தால் சிந்திப்பதும் மனிதனுக்கு அறிவூட்டுவதும் பல்வேறு புதிய அம்சங்களை கண்டறிவதும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பதும் மனிதன் முடிவெடுப்பதற்கும் உதவி செய்வதற்கும் வாழ்க்கையில் ஏற்படும் சிக்கல்களை தீர்த்து வைப்பதற்கும் மனிதன் அதற்கு வழங்கப்படும் தகவலின் மூலமாக, அதாவது டேட்டா என்று சொல்வார்கள், அதன் மூலமாக உதவி செய்து கொண்டிருக்கின்றது. எனவே இப்படிப்பட்ட தொழில்நுட்பத்தை இறைவன் விரும்பும் வகையில் நாம் பயன்படுத்தினால் அவனுக்கு நாம் நன்றி செலுத்துவதாகும். இதை வைத்து மார்க்கத்திற்காகவும் கல்வியிற்காகவும் பயன்படுத்தினால் இதில் நாமும் பயன்பெறுவோம், பிற மக்களும் பயன்பெறுவார்கள். அதே சமயம் இதற்கு மாற்றாக இதை பயன்படுத்தி இறைவன் தடை செய்த விஷயத்தை பயன்படுத்தினால் இறைவனுக்கு நாம் நன்றி கெட்டவர்களாக ஆகிவிடுகின்றோம் என்ற அர்த்தமாகும். இதன் வைத்து பலர் சமூகத்தில் பல குழப்பங்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள், பல பொய்களை பரப்புகின்றார்கள், பல இட்டுக்கட்டுதல்களை பரப்புகின்றார்கள், போலியான விஷயத்தை உருவம் கொடுத்து அதையும் பரப்புகின்றார்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, இந்த மனிதத்திற்கு மாற்றாக வரக்கூடிய எந்த கடி கண்டுபிடிப்பாக இருக்கட்டும், அது இறைவன் உருவாக்கிய மனிதத்திற்கு ஒருபோதும் சமமாகாது. இதற்காகத்தான் இறைவன் தன்னுடைய திருமறை சுட்டி காட்டுகின்றான், லக்கது ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், திண்ணமாக நாம் இந்த மனித படைப்பை சிறந்த படைப்பாக படைத்திருக்கின்றோம் என்று கூறுகின்றான். எனவே இறைவனால் உருவாக்கப்பட்ட இயற்கை என்பது வேறு, மனிதர்களால் உருவாக்கப்பட்ட செயற்கை என்பது வேறு. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறத்தில் இதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். இறைவன் திருமறையில் கூறுகின்றான், வஅஇத்து லஹும் மஸ்ததஅத்தும் மின் குவா, மேலும் அவர்களை எதிர்ப்பதற்கென உங்களால் முடிந்த அளவு அதிகமான தயார் நிலையை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். இன்னும் தேவையான சக்தியை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். கல்வியாக இருக்கட்டும், அதிகாரமாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், இது போன்ற செயற்கை நுண்ணறிவாக கூட இருக்கட்டும், இதை படிக்காமலும் இதை தெரியாமலும் நாம் ஒருபோதும் இருந்துவிடக்கூடாது. இதை தெரிந்து கொண்டு ஆக்கத்திற்காக நாம் பயன்படுத்த வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த சமூகத்தில் பொதுவாக மூன்று மாபெரும் தேவைகள் இருக்கின்றது. முதலாவதாக இன்டலெக்சுவல் பர்சன்ஸ், அதாவது அறிவு ஜீவிகள் தேவைப்படுகின்றார்கள். இரண்டாவதாக ப்ரொஃபஷனல்ஸ் தேவைப்படுகின்றார்கள், அதாவது ஒரு துறை சார்ந்த நிபுணர்கள் தேவைப்படுகின்றார்கள். மூன்றாவதாக மீடியா பர்சன்ஸ், அதாவது ஊடக சக்திகள் தேவைப்படுகின்றது. இன்று இந்த உலகத்தினுடைய வளர்ச்சிகளை பார்க்கும் பொழுது இவர்கள் தான் அதில் மிகவும் முக்கியமாக அதனுடைய நகர்வுகளுக்கு பகுந்து அவர்களுக்கு அவர்கள் தான் பங்கு வகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதுவெல்லாம் நமக்கு தேவையில்லை, இதையெல்லாம் நாம் ஒதுக்கிவிட்டு வெறுமன நோன்பு வைத்தும் தொழுதும் மட்டும் நம்மால் கரை சேர்த்து விட முடியும் என்று ஒருபோதும் நாம் நினைத்து விடக்கூடாது. முஸ்லிம் சமூகம் இந்த தேவையத்தை முஸ்லிம் சமூகத்திற்கு தேவையான முன்னேற்ற முன்னேற்றத்தை நோக்கி நாம் நகர்கின்ற பொழுது இது போன்ற தொழில்நுட்பத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். இது போன்ற தொழில்நுட்பத்தை குறித்து நாம் ஆராயப்பட வேண்டும். இதை குறித்து தெளிவுகளை நாம் பெற வேண்டும். ஆக அன்பிற்குரியவர்களே, இதுவெல்லாம் இறைவன் நமக்கு தந்த அருட்கொடை என முதலில் நாம் பதிவேற்றுக் கொள்ள வேண்டும். நம்முடைய அறிவு, நம்முடைய பெருமை என்று ஒருபோதும் இதை வைத்து நாம் நம் வெளியே காட்டிக்கொள்ளக்கூடாது. இதுவெல்லாம் இறைவன் தந்த அருட்கொடையாக நாம் சிந்திக்க வேண்டும். இதை கண்டுபிடிக்க வைத்ததும் இறைவன் தான், இதை செயல்படுத்த வைத்ததும் இறைவன் தான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்களும் உங்களுடைய முன்னோர்களும் அறியாத கண்டுபிடிப்பெல்லாம் வரும் என்று கூறினார்கள். எனவே நபிகளாருடைய வாக்கை தொடர்ந்து அந்த வரிசையில் தான் இந்த ஏஐயும் நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே இந்த அனைத்து விஷயமாக இருக்கட்டும், நாம் அதை அனைத்து போங்கிலும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இது போன்று எந்த கண்டுபிடிப்புகள் வருகின்ற பொழுது, இதன் மூலம் இஸ்லாமிய இஸ்லாமிய கொள்கை தாக்குதல்கள் வருகின்ற பொழுது, இது இஸ்லாத்தின் பார்வையில் சரியா அல்லது தவறா என்று அறிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக இப்போ ஆய்வு அறிக்கையின்படி இது வந்ததற்கு பின்னால் உள்ள இளைஞர் சமூகம் கொஞ்சம் கூட சிந்திக்க மாட்டேங்கின்றார்கள், சுயமாக யோசிக்க மாட்டேங்கின்றார்கள் என்று ஆய்வு அறிக்கை வந்திருக்கின்றது. எனவே அது போன்று ஒருபோதும் நாம் இல்லாமல் அதை தேவைக்காக மட்டும் பயன்படுத்த வேண்டும். அதிலும் குறிப்பாக மார்க்கத்தை குறித்து பார்க்கக்கூடிய விஷயத்தில் மிகவும் கவனமாக நாம் இருக்க வேண்டும். அதை பிற மக்களுக்கு சொல்லக்கூடிய, தெளிவுபடுத்தக்கூடிய முக்கியமான கடமை நம்மிடம் இருக்கின்றது. ஆக அன்பிற்குரியவர்களே, இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆக்கத்திற்காக நாம் பயன்படுத்த வேண்டும், மார்க்கத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் மனிதனுடைய மேம்பாட்டிற்காக பயன்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல இறைவன் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா வலக்கும் பில் குர்ஆனில் கதீம் ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك قديم بر رؤوف رحيم ورب حليم.